புத்திசாலியாக வாழும் மனிதர்கள் தங்களையே கேள்வி கேட்பார்கள். என்னுடைய வாழ்க்கையில் கேள்வி கேட்பது எவ்வளவு முக்கியம் என்று நான் அறிந்தேனோ அன்றிலிருந்து என்னை பார்த்து நான் பல கேள்விகளை கேட்டிருக்கின்றேன் நண்பர்களே. ஒன்று, புத்திசாலிகள் அவர்களை பார்த்து கேட்கும் ஒரு முக்கியமான கேள்வி, எனது வாழ்க்கையின் நோக்கம் என்ன? எனது வாழ்க்கை ரொம்ப போரிங்கா இருக்கு. வாழ்க்கை போரிங்கா இருக்கு என்றால் அதற்கு சில வேளை ஒரு காரணம் என்னவென்றால் எனது வாழ்க்கையின் நோக்கம் என்னவென்று எனக்கு தெரியாமல் இருக்கலாம். நண்பர்களே, எமது வாழ்க்கையின் நோக்கம் என்னவென்று எமக்கு புரிந்துவிட்டால் தேவையில்லாத விஷயங்களுக்கு நாங்கள் நேரத்தை செலவழிக்க மாட்டோம். இன்ஸ்டாகிராம்ல ரீல்ஸ் பார்த்து கொண்டே இருக்க மாட்டோம். ரீல்ஸ் பார்ப்பது தவறில்லை, ஆனால் எல்லாத்திற்கும் ஒரு அளவிற்கு நண்பர்களே. அப்ப நாங்கள் சிந்திக்க வேண்டும், எமது வாழ்க்கையின் நோக்கம் என்னவென்று தெரிந்தால் எமது நேரத்தை சரியாக ஆரோக்கியமாக பாவிப்போம். எமது வாழ்க்கையின் நோக்கம் என்னவென்று விளங்கி அந்த நோக்கத்திற்காக நாங்கள் போகும்போது தேவையில்லாத பிரச்சனைகளுக்கும் மாட்டுப்பட மாட்டோம். ஏனென்றால் தேவையில்லாத விஷயங்களுக்கு எமக்கு நேரம் கிடைக்காது. நண்பர்களே, வாழ்க்கையின் நோக்கம் என்று சொல்லும் போது நான் மிகப்பெரிய பணக்காரனா வர வேண்டும், மிகப்பெரிய ஒரு நடிகனா வர வேண்டும், இப்படியெல்லாம் இருக்க தேவையில்லை. இருக்கலாம், அது தவறில்லை. ஆனால் சில நேரங்களில் சின்ன சின்ன நோக்கங்களை அடைந்த பின்பு பெரிய நோக்கங்களை நோக்கி பார்க்கலாம். நண்பர்களே, உங்களுக்கு இப்படி போன்ற காணொளிகள் பிடிக்கும் என்றால் மறக்காமல் எனது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது வாழ்க்கையின் நோக்கத்தை எப்படி கண்டுபிடிப்பது? நண்பர்களே, உங்களுக்கு என்று உங்கள் வாழ்க்கை குறித்து பல விருப்பங்கள் இருக்கலாம். அந்த விருப்பங்கள் மூலம் உங்களது நோக்கத்தை நீங்கள் அடையலாம். இப்ப என்னை எடுத்துக்கொள்ளுங்கள். எனக்கு இந்த தத்துவம் சார்ந்த புத்தகங்களை படிக்க விருப்பம். வாழ்க்கை என்றால் என்ன என்பதை புரிந்து கொள்வதற்கு மிகப்பெரிய ஆர்வத்தோடு நான் வாழ்கின்றேன். இப்படி போன்ற விருப்பங்களை வைத்து இந்த யூடியூப் சேனலை நான் உருவாக்கி இருக்கின்றேன். அது என்னுடைய நோக்கமாக இருக்கின்றது. ஸோ எமது வாழ்க்கையில் என்னெல்லாம் செய்ய வேண்டும் என்று நாங்கள் விரும்புகின்றோமோ அந்த விருப்பங்களை வைத்து எமது நோக்கங்களை நாங்கள் உருவாக்கி கொள்ளலாம். இன்னும் ஒரு விடயம், 12 ஆண்டுகளாக நான் ஒரு லெக்சராக இருக்கின்றேன். அந்த வகையில் ஒரு முக்கியமான நோக்கத்தை வைத்திருக்கின்றேன். என்னவென்றால், எப்படி எனது மாணவர்களுக்கு கோட்பாடுகளை அவர்களுக்கு விளங்குமாறு சொல்ல முடியும். ஒரு சின்ன நோக்கம் என்றாலும் சரி, அந்த நோக்கத்தை அடைவதற்கு எமது வேலைகளை செய்ய வேண்டும். எனது வாழ்க்கையில் இப்படி சில நோக்கங்களை நான் வைத்திருக்கும் போது ஒரு உண்மையான விஷயம் என்னவென்றால், நான் எனது வாழ்க்கையில் உற்சாகமாகவும் சந்தோஷமாகவும் வாழ்கின்றேன். ஏனென்றால் இப்படி ஒரு நோக்கத்தை வைக்கும் போது அதை தேடி நாங்கள் போகும்போது எனது வாழ்க்கையில் நான் தேவையில்லாத விஷயங்களுக்கு நேரத்தை செலவழிக்க தேவையில்லை. ஆனால் நண்பர்களே, நாங்கள் ஒன்றை மட்டும் மறக்கக்கூடாது. எமது வாழ்க்கையில் நோக்கம் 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 என்று நினைத்து வாழ்க்கையை வாழக்கூடாது. அப்படி நாங்கள் வாழும்போது சில வேளையில் நாங்கள் ஒரு இயந்திரமாகவே மாறிவிடுவோம். சில மனிதர்கள் தனது லட்சியம் முக்கியம் என்று வாழ்க்கையை வாழ்வார்கள். தனது லட்சியம் முக்கியம் என்று வாழும் போது அவருடைய குடும்பத்தை அவர் பார்க்க முடியாமல் போய்விடும். அது மட்டுமல்ல, தன்னுடைய வாழ்க்கையை சந்தோஷமாக தான் விரும்பியதுபடி வாழ முடியாமல் போய்விடும். அவருடைய லட்சியத்தை அவர் நேசிக்கின்றார் என்றாலும் எப்ப பார்த்தாலும் லட்சியம் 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 என்று நினைக்கும் போது அதுவும் சரியான பாதை இல்லை. ஆகவே சில நேரங்களில் எனது வாழ்க்கையில் நான் முடிந்தளவுக்கு சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்பதும் ஒரு நல்ல ஒரு நோக்கம்தான். இப்ப உங்களுக்கு 30 வயதாகவும் இருக்கலாம், 60 வயதாகவும் இருக்கலாம். இன்று வரை உங்கள் வாழ்க்கையில் ஒரு நோக்கமும் இல்லாமலும் இருந்திருக்கலாம். அதெல்லாம் பிரச்சனை இல்லை நண்பர்களே. உங்களுக்கு என்ன விருப்பமோ அதை வைத்து உங்களது நோக்கங்களை தேடுங்கள். அந்த நோக்கங்களுக்காக வேலைகளை செய்யுங்கள். புத்திசாலியாக வாழும் மனிதர்கள் கேட்கும் இரண்டாவது முக்கியமான கேள்வி என்னவென்றால், நான் நானாக இருக்கின்றேனா? அதாவது நான் நானாக இருக்கின்றேனா, இல்லை மற்றவர்கள் என்னை பற்றி என்ன நினைக்கிறார்களோ அதற்கேற்ற மாதிரி என்னுடைய வாழ்க்கையை நான் வாழ்கின்றேனா என்ற ஒரு கேள்வியை கேட்கத்தான் வேண்டும் நண்பர்களே. எப்ப நாங்கள் நாங்களாக இருக்கின்றோமோ அப்பதான் எமது வாழ்க்கை சுவாரஸ்யமாகவும் இருக்கும், சந்தோஷமாகவும் இருக்கும். ஐயோ, மற்றவர்கள் என்னை பற்றி என்ன நினைப்பார்கள், என்னுடைய குடும்பம் என்னை பற்றி என்ன நினைக்கும், மற்றவர்கள் உங்களை பற்றி என்ன நினைத்தால் என்ன, உங்களது வாழ்க்கையை உங்க விருப்பப்படி வாழ்வது அது உங்களுடைய உரிமை நண்பர்களே. எப்ப எனது வாழ்க்கையை நான் நானாக வாழ்கின்றேனோ அப்பத்தான் நான் பயப்படாமல் எனது வாழ்க்கையை வாழ முடியும். சோ இதுதான் என்னுடைய வாழ்க்கை, நான் இப்படித்தான் வாழ்வேன் என்று தைரியமாக சொல்லி எமது வாழ்க்கையை வாழ வேண்டும். ஆனால் அதற்காக நான் களவெடுப்பேன், அதுதான் நான் என்று சொல்வது தவறான விடயம். சட்டங்களை மதிக்க வேண்டும் நண்பர்களே. நான் நானாக இருக்கின்றேன் என்பதன் அர்த்தம் என்னவென்றால், என்னுடைய வாழ்க்கை குறித்து முடிவெடுப்பதற்கு எனக்கு மட்டும்தான் உரிமை இருக்கு. இப்படியெல்லாம் சிந்தித்து வாழ்க்கையை வாழும்போது நான் நானாக இருக்கின்றேன். என்னுடைய வாழ்க்கையில் நான் யார் என்ற ஒரு கேள்வியை நான் கேட்ட பின்பு, நான் யார் என்று என்னை பற்றி புரிந்த பின்பு, உண்மையாக சொல்லுகின்றேன் நண்பர்களே, அதற்கு பின்புதான் நான் பூ போல விரிந்தேன். என்னுடைய திறமைகள் என்ன என்று நான் கண்டுபிடித்தேன். மற்றவர்களுக்கு பயப்படாமல் என்னுடைய வாழ்க்கையை நான் சுதந்திரமாக வாழ்கிறேன். இன்னும் ஒரு முக்கியமான விடயம் என்னவென்றால், நான் நானாக இருக்கின்றேன் என்றால் என்னுடைய அடையாளம் என்ன? என்னுடைய அடையாளம் என்ன என்று நான் கேட்கும் போது நான் எந்த சாதியைச் சேர்ந்தவன், எந்த மதத்தைச் சேர்ந்தவன் அதெல்லாம் இல்லை. என்னுடைய அடையாளம் என்ன என்று நாங்கள் கேட்க வேண்டும். நான் என்றால் எனக்கென்றொரு அடையாளம் இருக்கின்றது. அதற்காக இதுதான் நான் என்று புழுகிக் கொண்டெல்லாம் இருக்கக்கூடாது. அதாவது எனக்கென்றொரு சில கொள்கைகள் இருக்கின்றது நண்பர்களே. நான் செய்யும் நல்ல நல்ல விஷயங்களை வைத்து என்னுடைய அடையாளம் என்னவென்று நாங்கள் புரிந்து கொள்ள முடியும். ஒவ்வொரு மனிதனுக்கும் அடையாளம் வேண்டும் நண்பர்களே. என்னுடைய மகளோடு நான் வாழ்க்கையை வாழும்போது என்னுடைய அடையாளம் என்னவென்று என்னுடைய மகளுக்கு கூட விளங்கும். அதாவது என்னுடைய மகளுக்கு நான் ஒரு ரோல் மாடலாக இருக்கின்றேன். சோ என்னுடைய கொள்கைகள் மூலம், என்னுடைய நல்ல நல்ல செயல்கள் மூலம் என்னுடைய அடையாளம் என்ன என்பதை மற்ற மனிதர்களுக்கு நான் சொல்ல தேவை. மற்ற மனிதர்களுக்கு அது தானாவே புரியும். இதெல்லாம் நான் ஏன் சொல்லுகின்றேன் என்றால், நீங்கள் உங்களது வாழ்க்கையை உங்களுக்காக வாழ வேண்டும். நீங்கள் நீங்களாக இருக்க வேண்டும். உங்களுக்கென்று ஒரு அடையாளம் இருக்கு என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். பல மனிதர்கள் தாங்கள் தங்களை பற்றி நினைப்பதே இல்லை. மற்ற மனிதர்கள் மேல் அன்பு வைத்திருப்பது தவறில்லை. அதற்காக எனது வாழ்க்கையையே நான் மற்ற மனிதனுக்காக ஒப்படைக்க தேவையில்லை. எனது வாழ்க்கையை மற்ற மனிதர்களுக்காக வாழ தேவையில்லை. சினிமாவில் வேணுமென்றால் இப்படி விஷயங்கள் நடக்கலாம். எனது குடும்பம் பாவம், எனது அண்ணா பாவம், எனது தங்கை பாவம், எனது கணவன் பாவம், இப்படி எல்லாரையும் பாவம் பார்த்துவிட்டு நீங்கள் உங்களை எப்ப பாவம் பார்க்க போகிறீர்கள்? உங்களை நீங்கள் கவனமாக பார்க்க வேண்டும் நண்பர்களே. அது சுயநலம் அல்ல. மூன்றாவது, புத்திசாலிகள் கேட்கும் அடுத்த முக்கியமான கேள்வி, எனது வாழ்க்கையின் அடுத்த கட்டம் என்ன? எத்தனையோ மனிதர்கள் என்னை தூக்கி எறிந்திருக்கிறார்கள். இன்று ஒன்றுமே இல்லாமல் எனது வாழ்க்கையை நான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். அதெல்லாம் சரி இருக்கட்டும், உங்களது வாழ்க்கையின் அடுத்த கட்டம் என்ன? நாங்கள் வடிவாக சிந்திக்க வேண்டும். நடந்து முடிந்ததை நினைத்து இன்று கவலைப்படும் போது எங்களுக்கு என்ன வரப்போகின்றது? ஒன்றுமே வராது. நடக்க போறதை நினைத்தும் இன்று கவலைப்படும் போதும் ஒன்றும் வராது. சோ நண்பர்களே, எனது வாழ்க்கையில் எத்தனையோ பிரச்சனைகள் நடந்திருக்கின்றது, இதெல்லாம் முடிந்தவை. எனது வாழ்க்கையின் அடுத்த கட்டம் என்ன என்று நான் சிந்திக்கும் போது நான் மறுபடியும் புதிய ஒரு மனிதனாக பிறக்கின்றேன். உங்களது வாழ்க்கையில் ஏதாவது ஆசைகள் இருக்கின்றதென்றால் அதையெல்லாம் விரும்பி செய்யுங்கள் நண்பர்களே. ஒரு இடத்திலேயே நிற்காதீர்கள். உங்களது வாழ்க்கையின் அடுத்த கட்டத்தை நோக்கி செல்லுங்கள். சரி நண்பர்களே, உங்களுக்கு எனது இந்த காணொளி பிடித்திருக்கின்றால் மறக்காமல் எனது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த காணொளிக்கு ஒரு லைக் போடுங்கள்.